ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகளிர் உரிமை தொகை மேல்முறையீடு, அதாவது விடுபட்ட பெண்களுக்கெல்லாம் மகளிர் உரிமை தொகை இந்த மாதம் கிடைக்குமா கிடைக்காதா, மேல்முறையீடு செய்தவர்களுக்கு எத்தனை நாட்களுக்குள்ள அவங்களுக்கான அப்ரூவல் வந்து கிடைக்க போகுது, ஸோ எவ்வளோ நாட்களுக்குள்ள உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை அப்படின்றது மீண்டும் வந்து கிடைக்க போகுது அப்படின்ற லேட்டஸ்ட் அப்டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதற்கப்புறமாக இந்த ஒரு வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மேல்முறையீடு செய்தவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை எப்போது? சூப்பர் அப்டேட் கொடுத்த தமிழக அரசு. அதாவது மகளிர் உரிமை தொகை உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக யாரெல்லாம் விண்ணப்பித்து சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபது லட்சம் பெண்கள் வந்து அப்ளை பண்ணாங்க. அதில் சில பேருக்கு அந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ சில பேருக்கு என்ன காரணம் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு என்ன காரணம் அப்படின்றது தெரிஞ்சிருக்காது. ஸோ எப்படி வந்து நீங்கள் மீண்டும் மேல்முறையீடு செய்யணும், மேல்முறையீடு செஞ்சால் எப்போக்குள்ள உங்களுக்கு மீண்டும் மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேல்முறையீடு செய்தவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் எப்போது வழங்கப்படும் என்ற அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணா பிறந்தநாளான செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் தொடங்கி வைக்கப்பட்டது. தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோடி பேருக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டது. அறிவிக்கப்பட்ட திட்டம் தொடங்கப்பட்ட நிலையில் ஒரு கோடியே எட்டு லட்சத்திற்கு அதிகமானோர் தற்போது மகளிர் உரிமை தொகை பெற்று வருகின்றனர். அந்த தொகையை மாதந்தோறும் அவர்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. அதே போல அதாவது இப்போ உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக கிட்டத்தட்ட இருபது லட்சம் பெண்கள், அதாவது ஓய்வூதியதாரர்களாக இருக்கட்டும், கார் வச்சிருக்கிறவங்களா இருக்கட்டும், அரசு ஊழியர்களை தவிர்த்து மீதி அனைவருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகை அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஸோ இருபது லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க இந்த நவம்பர் டிசம்பர் மாதங்களில். ஆனால் அவங்களுக்கு டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி பதிமூணாம் தேதியே வந்து மகளிர் உரிமை தொகை கிடைத்து விட்டது. ஆனால் ஒரு சிலரோட அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கு நிறைய காரணங்களால். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து உங்களோட ம மொபைல் நம்பருக்கே வந்து ரீசன் வந்திருக்கும். நிறைய காரணங்கள் வந்து இருக்குது. ஒரு சிலர் வந்து அப்ளிகேஷனையே தப்பாக பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிஜெக்ட் ஆகிருக்கு. மீண்டும் வந்து ஒரு புதிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை இரண்டாம் கட்டமாக உயர்த்த போகிறாங்க. ஸோ நமக்கு இந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரக்கூடிய காரணத்தினால இந்த மகளிர் உரிமை தொகை விரிவாக்கமும் பண்ண போகிறாங்க. ஸோ அதை பற்றின ஆலோசனைகளும் போயிட்டு தான் வந்து வருது. அதற்குள்ள இந்த விடுபட்ட பெண்கள் யாரெல்லாம் வந்து ரீ அப்ளை பண்ணீங்களோ அவங்க எல்லாருக்குமே மகளிர் உரிமை தொகை கிடைத்துவிடும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து நீங்கள் மேல்முறையீடு பண்ணலாம் அப்படின்னா, உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். அதாவது உங்களுடைய மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது, அதாவது வந்துடுச்சு அப்படின்னா ஓகே, நிராகரிக்கப்பட்டதுன்னா அந்த மெசேஜை நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போய் அருகில் உள்ள உங்களோட இ சேவை மையங்களிலோ இல்லை உங்களுடைய வருவாய் கோட்டாட்சியர் தாலுகா ஆஃபீஸ் தாலுகா ஆஃபீஸ்க்கு அங்கே போயிட்டு நீங்கள் அதை மனுவாகவும் நீங்கள் எழுதி கொடுக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக நீங்கள் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை வெப்சைட்டில் நீங்கள் அரசு இ சேவை மையத்திலேயோ இல்லை அருகாமையில் உள்ள இ சேவை மையத்திலேயோ நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ நாட்களுக்குள்ள மகளிர் உரிமை தொகை வந்து அதற்கான மெசேஜ் வந்து எப்போ வரும் அப்படின்றதுமே சொல்லியிருக்காங்க. ஸோ மகளிர் உரிமை தொகை நிராகரிக்கப்பட்டு விட்டது என்றால் அதற்கான குறுஞ்செய்தி மொபைல் எண்ணுக்கு வந்து இருக்கும். ஸோ அந்த குறுஞ்செய்தி எதற்காக விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது என்ற தகவலும் வந்திருக்கும். எனவே இந்த குறுஞ்செய்தியை வந்த முப்பது நாட்களுக்குள் மேல்முறையீடு செய்ய வாய்ப்புள்ளது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு மெசேஜ் வந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் முப்பது நாட்களுக்குள்ள நீங்கள் மேல்முறையீடு பண்ண. இவ்வாறு மேல்முறையீடு செய்யப்பட்ட விண்ணப்பங்களை மீண்டும் அதிகாரிகள் ஆய்வு செய்வார்கள். குறிப்பிட்ட அந்த குடும்பத்தினர் வருமானம், இருப்பிடம் ஆகியவற்றை எல்லாம் நேரடியாக அவர்களின் வீட்டுக்கே சென்று ஆய்வு செய்து அதிகாரிகள் முடிவெடுப்பார்கள். இந்த கள ஆய்வின் அடிப்படையில் விண்ணப்பம் ஏற்கப்பட்டதா மீண்டும் நிராகரிக்கப்பட்டதா என்ற குறுஞ்செய்தி மூலமாகவே தெரிவிக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து அந்த ஆஃபீஸர்ஸ் வந்து உங்கள் வீட்டில் பார்ப்பாங்க. பார்த்துட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பம் அப்ரூவல் ஆகிட்டா இல்லை ரிஜெக்ட் ஆகிட்டா அப்படின்றதையுமே அவங்க டைரெக்டாக சொல்ல மாட்டாங்க. நம்மளுடைய மொபைல் எண்ணுக்கு மீண்டும் குறுஞ்செய்தி தான் வந்து அனுப்புவாங்க, அதாவது மெசேஜ் அனுப்புவாங்க. தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மொபைல் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பரை வந்து நீங்கள் கரெக்டாக கொடுத்துருக்கணும். ஸோ கரெக்டாக கொடுத்துருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு அப்ளிகேஷன்ஸ் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, உங்களுக்கு அப்ரூவல் ஆகிட்டா ரிஜெக்ட் ஆகிட்டா அப்படின்ற ஒரு மெசேஜ் வரும். ஸோ சரியான மொபைல் நம்பரை கொடுங்க. அந்த மொபைல் நம்பர் உங்கள் ஆதார் எண்ணோட கனெக்ட் ஆகிருக்கணும். ஸோ ஆதார் எண்ணில் என்ன நம்பர் இருக்கோ அதே நம்பர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மகளிர் உரிமை தொகைக்கும் கொடுக்கணும். ஒருவேளை வேறு நம்பராக இருந்தால் தயவு செஞ்சு ஆதார் நம்பரை வந்து வேறு நம்பரை உங்கள் கையில் எந்த நம்பர் இருக்குதோ அந்த நம்பரை நீங்கள் மாற்றிட்டு அந்த மொபைல் நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மகளிர் உரிமை தொகை விண்ணப்பத்துக்கும் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் மீண்டும் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அதுலேருந்து முப்பது நாட்களுக்குள்ளே, அதாவது இன்றைக்கி நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா இன்னையிலேருந்து முப்பதுக்கு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு அப்ரூவல் ஆயிடுச்சு அப்படின்னா ஆயிரரூவா பணம் அப்படின்றது ஏறிடும். ஸோ கூடிய விரைவில் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மகளிர் உரிமை தொகை கூடிய சீக்கிரம் இந்த எலெக்ஷனுக்கு உயரப்போகுது. ஸோ மேலும் இது போன்ற தகவல்களுக்கு, மகளிர் உரிமை தொகை சம்மந்தமான தகவல்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க.